சொத்து குவிப்பு வழக்கில் மீண்டும் ஒரு திமுக அமைச்சர் சிக்கியிருக்கிறார். ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைச்சர் K K S S R, அமைச்சர் துரைமுருகன், அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்று சொல்லி ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது சொத்து குவிப்பு வழக்கில். இவர்கள் எல்லோருமே ஏற்கனவே இவர்கள் மீது இருந்த வழக்குகளில் விடுவிக்கப்பட்டவர்கள். இவர்களை விடுவித்தது செல்லுபடியாகாது, இவர்களை விடுவித்த தீர்ப்பை ரத்து செய்கிறோம் என்று சொல்லி உயர்நீதிமன்றம் மறுபடியும் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து இவர்கள் மீதான விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்கிற உத்தரவை எல்லாம் சமீபத்தில் பிறப்பித்திருந்தது. அதிலும் கடந்த ஒரு ஒரு வார காலமாக நிறைய வழக்குகள் தொடர்ந்து தினம் ஒரு திமுகவின் அமைச்சருக்கு எதிரான வழக்கு வருகிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வழக்குகள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. திமுகவின் அமைச்சர்கள் மறுபடியும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டே வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் புதிதாக ஒரு அமைச்சர் சிக்கியிருக்கிறார். புதிதாக சிக்கினார் என்றால் இப்போது அவர் மீது புதிய வழக்கா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இவரும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட வழக்கு தான். அந்த வழக்கில் தான் மறுபடியும் சிக்கியிருக்கிறார். யாரென்றால் கடலூர் மாவட்டத்தை சார்ந்த திமுகவினுடைய முக்கிய புள்ளியும் வேளாண் துறையினுடைய அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம். வேளாண் துறையின் அமைச்சர் என்றால் அப்ப இவர் சொல்லிதான் திமுக அரசு விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டதா என்கிற கேள்வி உங்களுடைய மனதில் எழுவதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சரி, அது இருக்கட்டும். இப்ப இவர் மீது என்ன வழக்கு அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திமுக ஆட்சி காலம், இந்த ஐந்தாண்டு காலத்தில் தான் திமுக அராஜகத்தின் உச்சத்தை தொட்டது. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, நில அபகரிப்பு என்று சொல்லி திமுகவினரை வந்து பிடிச்சு நிறுத்த முடியல. அந்த அளவிற்கு ஒரு அராஜகத்தில் ஈடுபட்டார்கள். அவர்களுடைய அந்த ஐந்தாண்டு கால அராஜக ஆட்சியால் தான் அடுத்த பத்தாண்டு காலம் திமுக அதிகாரத்திற்கே வர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை சந்தித்தது. அந்த திமுகவினுடைய ஆட்சி காலத்தில் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் அமைச்சராக இருக்கிறார். அமைச்சராக இருந்தபோது அளவுக்கு அதிகமாக மூன்று கோடி மதிப்பில் சொத்துக்களை குவித்தார் என்கிற வழக்கு அவர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதிவு செய்யப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து நடைபெற்றே வந்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை முடிவில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், அவருடைய மனைவி மற்றும் மகன் மூன்று பேருமே வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். மூன்று பேருக்குமே வழக்கு இருக்கிறது. மூன்று பேருமே விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஏற்கனவே அவர்கள் விடுதலை செய்யப்பட்டதுமே லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்யறாங்கன்னா, இவர்களுடைய விடுதலையை எதிர்த்து மேல்முறையீடு செய்கிறார்கள். அப்போ அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய விசாரணை தான் நடந்து வந்தது. இன்றைய தினம் அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய தீர்ப்பை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டது செல்லுபடியாகாது, அவருடைய விடுதலையை நாங்கள் ரத்து செய்கிறோம், இந்த வழக்கை உடனடியாக தீவிரமாக விசாரணை நடத்தி ஆறு மாதத்திற்குள் இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றம். மேலும் ஒரு திமுகவின் அமைச்சரினுடைய தலையில் இடியை இறக்கி இருக்கிறது உயர் நீதிமன்றம். திமுக ஆட்சியில் இருக்கு, நம்ம ஆட்சி தானே, ஆளுங்கட்சியினுடைய அமைச்சராக இருக்கிறோம், நமக்கு எதிராக யார் இங்கே செயல்படுவது?
நீதிமன்றங்கள் எல்லாம் நமக்கு எதிராக எல்லாம் செயல்படாது என்கிற ஒரு மனநிலையில் தான் திமுகவினர் இருந்தார்கள். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, திமுகவுடைய அமைச்சர்கள் நிறைய பேர் திமுக ஆட்சிக்கு வந்ததும் ஏற்கனவே அவர்களுக்கு இருந்த வழக்குகளை எல்லாம் ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் சில மனுக்களை எல்லாம் தாக்கல் செய்த செய்திகள் எல்லாம் கூட இருக்கிறது. நீதிமன்றம் கூட கண்டித்திருந்தது. ஏன்னா ஆட்சி மாற்றம் வந்ததுமே இப்படி வர்றீங்க, ஆட்சி மாற்றம் வந்தால் நீதிமன்றம் உங்களுக்கு ஏற்ப செயல்பட வேண்டுமா என்கிற ரீதியில் கண்டனங்களை எல்லாம் பதிவு செய்த வழக்குகள் கூட இருக்கிறது. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, திமுக ஆட்சியில் இல்லாத போது இருந்ததை விட இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் இவர்கள் மீதான வழக்குகள் எல்லாம் விஸ்வரூபம் எடுக்கிறது. விடுவிக்கப்பட்ட வழக்குகளில் கூட மறுபடியும் இவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்படுகிறார்கள். இப்போ எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மட்டும்தானே என்று கேட்டால், நேற்றைய தினம் இன்னொரு முக்கியமான ஒரு நபர் சிக்கியிருக்கிறார். இவர் ஏற்கனவே சிக்கிய நபர் தான், அடிக்கடி சிக்கக்கூடிய நபர் தான், எதிர்காலத்திலும் வெகு விரைவில் சிக்கக்கூடிய ஒரு நபர் தான். திமுகவினுடைய பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான கனிம வளத்துறை, அதாவது கனிம வளத்துறை தான் தமிழ்நாட்டிலே அதிக அளவிற்கு எந்த துறையில் திருட்டும் கொள்ளையும் முறைகேடுகளும் மோசடிகளும் நடக்கிறது என்றால் இந்த கனிம வள துறையில் தான். அது எல்லோருக்குமே வெளிப்படையாக தெரியும். அந்த கனிம வளத்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கனிம வளத்துறையின் அமைச்சர் மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள் தான். ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் ஒரு வழக்கு வந்தது. அமைச்சர் துரைமுருகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் அமைச்சரவையில் இருந்தபோது அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை குவித்தார் என்று சொல்லி அவர் மீது போடப்பட்ட வழக்கில் அவர் வந்து விடுவிக்கப்பட்டார். அந்த விடுதலை செல்லுபடியாகாது என்று சொல்லி அந்த விடுதலையை ரத்து செய்து மறுபடியும் அந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இப்ப நேற்றைய தினம் இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கில் துரைமுருகனுக்கு இடியை இறக்கி இருக்கிறது உயர் நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலம், அதே அராஜக ஆட்சி காலம். அப்போதும் துரைமுருகன் அவர்கள் அமைச்சராகத்தான் இருக்கிறார். அமைச்சராக இருந்தபோது அளவுக்கு அதிகமாக ஒரு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பில் சொத்துக்களை குவித்தார் என்கிற ஒரு வழக்கு அவர் மீது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கினுடைய விசாரணை முடிவில் துரைமுருகன் அவர்கள் விடுவிக்கப்பட்டார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டார். அவருடைய விடுதலை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு போறாங்க. அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய தீர்ப்பை தான் நேற்றைய தினம் நீதிமன்றம் வழங்கியது. அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய தீர்ப்பு தான் சமீபத்தில் வெளியானது. அதிலே துரைமுருகன் அவர்களுடைய அந்த விடுதலை செல்லுபடியாகாது என்று சொல்லி அந்த தீர்ப்பை ரத்து செய்து மறுபடியும் துரைமுருகனை விசாரிக்க வேண்டும், தினமும் விசாரணை நடத்தி ஆறு மாதத்திற்குள், எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கொடுத்த அதே உத்தரவு தான், ஆறு மாதத்திற்குள் இந்த வழக்கை விசாரித்து முடிக்க வேண்டும் என்கிற மிக முக்கியம் வாய்ந்த ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது உயர்நீதிமன்றம். ரெண்டு நாள்ல ரெண்டு சொத்து குவிப்பு வழக்குகளில் மறுபடியும் சிக்கியிருக்கிறார் துரைமுருகன். ஏற்கனவே விடுவிக்கப்பட்டு பெருமூச்சு விட்டிருந்திருப்பார். இப்போ மறுபடியும் தலைவலி. இப்போ ஆறு மாத காலத்துல இந்த வழக்கினுடைய விசாரணை முடிய வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்றதை பார்க்குறப்போ ஒரு அக்டோபர் நவம்பர் மாதத்திற்குள்ளாடி இந்த வழக்குகளினுடைய தீர்ப்புகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழுது என்னன்னா, இந்த கீழமை நீதிமன்றங்களினுடைய தீர்ப்புகள் எல்லாம் இப்படி ரத்து செய்யப்படுகிறது இல்லையா?
அப்ப ஏன் ரத்து செய்யப்படுகிறது என்கிற ஒரு கேள்வி பொதுவாக எல்லோருடைய மனதிலும் எழும். ஏற்கனவே மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பொன்முடி அவர்கள் விடுவிக்கப்பட்ட ஒரு வழக்கில் அவர் என்ன கருத்தை சொல்லியிருந்தாருன்னா, கீழமை நீதிமன்றத்தினுடைய இந்த விசாரணை ரொம்ப மோசமான விசாரணையாக நடந்திருக்கிறது, அந்த தீர்ப்பை படித்து பார்த்து என்னால் தூங்க முடியல, எனக்கு தூக்கம் வரல, அந்த அளவிற்கு தவறான முறையில் விசாரணை நடந்திருக்கிறது என்று சொல்லி அவர் தீர்ப்பை ரத்து செய்து மறுபடியும் விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இப்ப நீங்க பாருங்க, இத்தனை வழக்குகள் இத்தனை வழக்குகளில் தீர்ப்புகள் மாற்றப்படுகிறது என்றால் அப்போது கீழமை நீதிமன்றங்களினுடைய நம்பகத்தன்மையே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாகத்தானே ஆகிறது. இப்ப மறுபடியும் இந்த வழக்கின் விசாரணை முடிவடைந்து கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே தான் மறுபடியும் வருகிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. அதுக்குள்ளாடி நம்ம போகல, அது வந்து ஆறு மாதம் தாண்டி தான் நமக்கு தெரியும். ஆனால் இது ரத்து செய்யப்படுகிறது என்றாலே ஏதோ ஒரு முகாந்திரம் இல்லாமல் உயர்நீதிமன்றம் ரத்து செய்யாது இல்லையா? ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பை சாதாரணமாக எல்லாம் உயர்நீதிமன்றம் அப்படி ரத்து செய்ய முடியாது. ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கிறது, ஏதோ ஒரு தவறை வந்து கண்டுபிடித்திருப்பார்கள் உயர்நீதிமன்றம். கண்டுபிடிக்காமல் இப்படி அவங்க வந்து தீர்ப்பை எல்லாம் உயர்நீதிமன்றம் ரத்து செய்யாது. பார்ப்போம் என்ன மாதிரியான ரீதியில் கீழமை நீதிமன்றங்களில் விசாரணை நடந்தது, எதன் அடிப்படையில் இவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள், அதன் பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன என்பது பற்றியெல்லாம் இந்த வழக்கினுடைய விசாரணைகள் அடுத்தடுத்து நடக்கிற போதுதான் நமக்கு வந்து அது தெரிய வரும். எது எப்படியோ அடுத்த தேர்தலுக்கு முன்பு திமுகவினுடைய பல அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள் என்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறது. இன்னொரு புறம் அதெல்லாம் இருக்காதுங்க, அவர்களெல்லாம் தப்பி விடுவார்கள், இதெல்லாம் ஒரு செய்தி, பரபரப்பான செய்தி வருமே தவிர அவர்களெல்லாம் சிறைக்கெல்லாம் செல்ல மாட்டார்கள் என்றும் சிலர் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இதெல்லாம் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்பதுதான் திமுகவினுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்த தேர்தலுக்கு முன்னாடி திமுகவினுடைய கஜானாவை காலி செய்ய வேண்டும். திமுகவினுடைய மூத்த அமைச்சர்களை கை வைப்பதன் மூலமாக ஒரு அமைச்சரை கை வச்சா அந்த ஒரு மாவட்டத்தை கை வைப்பது போன்று, அப்போ அது தேர்தலுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படும், பொருளாதாரம் எல்லாம் முடக்கப்பட்டு விடும், அப்போ தேர்தலுக்கு பணம் செலவு செய்ய முடியாது. அதனால திமுக அமைச்சர்களை திட்டமிட்டு முடக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த இது போன்ற வேலைகள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி திமுகவினர் அவர்கள் அப்படித்தான் எழுதுவார்கள். அது ஒன்றைத்தானே எழுத முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? நாங்கள் வழக்கின் விசாரணை எதிர்கொள்கிறோம், நாங்கள் தவறு செய்யவில்லை, நாங்கள் எத்தனை முறை எங்கள் மீது விசாரணை நடத்தினாலும் நாங்கள் நிரூபிப்போம் என்றெல்லாம் இவர்கள் பேச மாட்டார்கள். எப்போது இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் உடனடியாக அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, ஒன்றிய அரசு பழி வாங்குகிறது, இடி பழி வாங்குகிறது என்று சொல்லி தப்பிக்கத்தான் பார்க்கிறார்களே தவிர நாங்கள் தவறே செய்யவில்லை சொல்லவே மாட்டார்கள். எது எப்படியோ இந்த அமைச்சர்களுடைய இந்த வழக்குகள் எல்லாம் மறுபடியும் விசாரணைக்கு வருகிறது என்கிற செய்திகளை பார்க்கிற போது உண்மையிலேயே அது கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஒரு நம்பிக்கையை தருகிறது. யாராக இருந்தாலும் சரிதான், தவறு செய்தவர்கள் எப்போதுமே தப்பிவிடக்கூடாது, சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும். அதிலும் மிக முக்கியமாக மக்கள் பிரதிநிதிகள், மக்கள் இவர்களையெல்லாம் நம்பி தானங்க வாக்கு செலுத்துறாங்க, ஏதாவது நமக்கு நல்லது செய்வார்கள் என்று நம்பி தானே வாக்கு செலுத்துவார்கள். மக்களுடைய நம்பிக்கைக்கு துரோகம் விளைவிப்பது தானே இதெல்லாம். நீங்க மக்களுக்கு நல்லது செய்யலனாலும் பரவாயில்ல, இது போன்று கெடுதல் செய்யாதீர்கள் என்பதுதான் இப்போது மக்களுடைய மனநிலையா இருக்கு. அந்த அளவிற்கு மோசடிகள் நிறைந்த ஒரு அமைச்சரவையாக இந்த திமுகவுடைய அமைச்சரவை இருந்து வருகிறது. இது எல்லாமே கடந்த ஆட்சி காலங்களில் இவர்கள் செய்த தவறுகளின் அடிப்படையில் போடப்பட்ட வழக்குகள். இப்ப நான்காண்டு காலம் ஆட்சி நடக்கிறது. இந்த ஆட்சியில் இவர்கள் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் என்பது அடுத்த ஆட்சியில் தான் தெரிய வரும். இந்த ஆட்சி மாறினால்தான் இப்போது என்னெல்லாம் மோசடிகளை முறைகேடுகளை செய்திருக்கிறார்கள் என்பது தெரிய வரும். இப்போ அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்போ இந்த திமுக ஆட்சி இருக்கிறது, இந்த ஆட்சியில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கிறது என்பதை இந்த அரசு கண்டுபிடித்து தவறு செய்த அமைச்சர்கள் மீது இவர்களே நடவடிக்கை எடுத்தால் இந்த அரசின் மீது, ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வரும். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க, அப்படியே அமைதியாக இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் பாருங்க, நீங்க கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் தான் தமிழ்நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்திருக்கிறது. திமுக ஆட்சி காலத்தில் நடக்கிற ஊழல் அதிமுக ஆட்சி காலத்தில் தான் வெளியே வரும். அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிற ஊழல் திமுக ஆட்சி காலத்தில் தான் வெளியே வரும். அப்போ அந்த வகையில் இந்த நான்காண்டு கால ஆட்சியின் மோசடிகள் எல்லாம் அடுத்த ஆட்சியில் தான் வெளியே வரும். அது எந்த அளவுக்கு பெரிய ஒரு மோசடிகள் நடந்திருக்கிறது என்பது நமக்கு தெரியல. டாஸ்மாக் துறையில் மோசடி நடந்ததை அமலாக்கத்துறை இப்போது கண்டுபிடித்திருக்கிறது. அதை தாண்டி மற்ற எந்தெந்த துறைகளில் பெரிய மோசடி நடந்திருக்கிறது என்பது பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக எனக்கு ரொம்ப ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த கனிம வளத்துறை அவ்வளவு வளங்கள் வேட்டையாடப்படுகிறது. தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் கனிமங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் கனிமங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. அது ரொம்ப ஒரு மோசடித்தனமான ஒரு வேலை. அப்போ அந்த துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அமைச்சர் துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவர் தான் முதலில் விசாரிக்கப்பட வேண்டும். ரொம்ப மோசம். ஏன்னா கனிம வளங்கள் அழிக்கப்பட்டால் அதை மீட்டெடுக்க முடியாது. அப்போ அது ரொம்ப மோசடித்தனமான ஒரு அழிப்பு. அப்போ அந்த மோசடியை செய்யக்கூடிய நபர்களை நீதிமன்றங்கள் தண்டிக்க வேண்டும். பார்ப்போம் இந்த வழக்குகள் எல்லாம் எதை நோக்கி நகர்கிறது. அடுத்த ஆறு மாத காலத்தில் நிறைய சொத்து குவிப்பு வழக்குகளினுடைய திமுக அமைச்சர்களுடைய வழக்குகளின் தீர்ப்புகள் வர இருக்கிறது. என்ன மாதிரியான தீர்ப்புகள் வரப்போகிறது, இந்த வழக்குகளினுடைய விசாரணை எப்படி நடக்கப் போகிறது என்பது பற்றி பொறுத்திருந்து பார்ப்போம்.